சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். அனைவருக்கும் எனது விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இன்றைய விஜயதசமியில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் வித்யாரம்பம் என்று சொல்கிறார்களே, அது என்னவென்று பார்ப்போம். வித்யாரம்பம் என்றால் ஒரு குழந்தை பிறந்து முதல் முதலில் அதற்கு அகரம் தொடங்கக்கூடிய ஒரு நாள்தான் வித்யாரம்பம் என்பது. இப்போ இன்றைய தினத்தில் சாதாரணமாக ஒரு 2 படி நெல்லை வந்து நம்ம வீட்டில் ஒரு திண்ணையில் பரப்பிட்டு அதில் இந்த குழந்தைகளினுடைய பிஞ்சு விரலால் நம் தாய்மொழியாம் தமிழை ஆனா என்றும் அவனா என்றும் ஈனா என்றும் அவர்களுக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த நாள்தான் இன்றைய விஜயதசமி திருநாள். இன்றைக்கு அதற்கு பெயர்தான் வித்யாரம்பம் என்பது. அடுத்ததாக இன்றைய விஜயதசமி அப்படிங்கிறது ஒரு வாகை சூடக்கூடிய நாள். வாகை என்றால் உங்களுக்கு தெரியும், வெற்றி பெறக்கூடிய நாள். இன்னைக்கு நீங்கள் எதை தொட்டாலும், உதாரணத்துக்கு இப்போ வந்து அறுவடை தினமாக இருக்கிறது. இன்னைக்கு போய் முதல்ல அறுப்பை தொடங்குனீங்க அப்படின்னு சொன்னால் நெல் நிறைய விளையும். எதை ஸ்டார்ட் பண்ணமோ, எதை தொடங்குறோமோ அது ஃபுல்லாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் எல்லாருமே போர் பண்ணணும், எதிரி நாட்டோட போர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப சூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள் என்பதும் இன்றைய விஜயதசமி திருநாள் தான். ராமபிரான் ராவணனை இலங்கை சென்று போர் புரிவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளும் இன்றைய நாள் தான். இன்னைக்கு நாம் என்ன காரியத்தை தொடங்குகின்றோமோ அந்த காரியம் டாப் மோஸ்ட் பெரிய வெற்றியை வந்து நாம் பிடிப்போம் அப்படிங்கிறது மிகச்சரியான ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஆக இந்த விஜயதசமி திருநாளில் நாம் வந்து முப்பெரும் தேவியரையும் நினைவு கூர்ந்து அவர்களுடைய நல்லாசியும் பெற்று நமக்கு எந்த காரியங்கள் நிறைவேற வேண்டுமோ அந்த காரியத்தை நோக்கி இன்னைக்கு ஒரு அடி எடுத்து வைப்போம். குழந்தைகளுக்கு அகரம் படிக்க சொல்லிக் கொடுப்போம். நன்றி, வணக்கம். இதை பார்க்குறவங்க லைக், ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.